துயில் ராணி.
வெள்ளை துயில் ராணி விண்ணோர் புகழ் வாடி, வெள்ளை துயில் ராணி விண்ணோர் புகழ் வாடி, கல்வி என்னும் அமுதை,
கல்வியில் அமுதே
கல்வி என்னும் அமுதை கதரிடம் வழிதகு புகழட விளங்கிட கலையாவும் தரும் வாணியே.
அறிவும்
நல்ல நிலையான வாழ்வளிக்கும் விலைமதியா செல்வமே கலையாவும் தருராணியே. அம்மா காயத்ரி மாதே கற்றோர்களின் தாயே, காயத்ரி மாதே கற்றோர்களின் தாயே, கல்யாண குணம் படைத்த உல்லாச மொழியே.
அம்மா ஆ
காயத்ரி மாதே கற்றோர்களின் தாயே, காயத்ரி மாதே கற்றோர்களின் தாயே, கல்யாண குணம் படைத்த உல்லாச மொழியே. ஆய கலைகள் நான்கும் அறுபத்தி நான்கினையோ,
ஆ
ஆய கலைகள் நான்கும் அறுபத்தி நான்கினையோ, ஆய கலைகள் நான்கும் அறுபத்தி நான்கினை தூயவள் என் நாவிலே,
தூயுமல்கள் நாவினே ஆம் ஆம்
தூயவள் என் நாவில் துலங்கிட விளங்கிட தைவுடை எங்கிட கலையாவும் தரும் வாணியே.
கலைஞானு தருணானியே
தாயை கலையாவும் தரும் வாணியே,
தாயை கலைஞானு தருராணியே
இது தருணம் கலையாவும் தரும் வாணியே.
இது தருண கலைஞானு தருராணியே
கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகையென மொழி நிறைகளை யாவும் தருவாணியே.
கலைஞானு தருராணியே.
கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகையென மொழி நிறைகளை யாவும் தருவாணியே.
கலைஞானு தருராணி. பலே.
கம்பன் கவி கால மிகப்பட்ட கூத்தன் மகள் ஏந்தியே கம்மமான நம்பை மூதாட்டி அம்பிகாவதி அருளும் பொருளும் மனிதனவு பலகணிகளை யாவும் தருவாணியே.
கலைஞானு தருராணி.
அகர புகர மகர பகர லகரின அகர புகர மகர பகர லகரே டகு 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 டங்கடங்கு என. அகர புகர மகர பகர லகரின டகு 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 டங்கடங்கு என பழனி எப்பதில் பல லலித்திடவே பதம் பணிந்து தினம் தொழுது உடனே இணைந்தே பதம் பணிந்து தினம் தொழுது உடனே இணைந்தே பதம் பணிந்து தினம் தொழுது உடனே கலையாவும் தருவாணி.
கலைஞானு தருராணியே. எப்படி?
நல்ல நிலையான வாழ்வழிக்கும் விளைமதியா செல்வமே கலையாமும் தருராணியே
அம்மா
அம்மா ஆயே. சிறப்பு சிறப்பு. கைதட்டிய அத்தனை உள்ளங்களுக்கும் என் சார்பிலும் இந்த இசைக்குழும் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருவம் உருவமாகி அனதையை பிளவாய் ஒன்றாகி பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளமுதூர் மேனியாக கரணைக்குறு முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொன்ற ஒரு திருமணம் வந்தான் குதித்தனன் உலகமைய என்று ஈசனை நெற்றிக்கண்ணில் தோன்றிய சிவசுப்பிரமணியத்தை எனது குலக்கடவுளாகவும் என் தெய்வமாகவும் நெய்ந்து நெய்ந்து மனமுருகேன் படியை தொடங்குகின்றேன். கந்தா கடம்பா கதிர்வேலா குல தெய்வமான முருகக் கடவுளை தொழுது காரியத்திற்கு செல்வோமான எல்லாவித காரியங்களுமே தங்குதரை என்று விக்கணமிழாமல் முருகக் கடவுள் வெற்றியை தேடித் தருவார் அப்படின்ற காரணத்தினால முருகனை கந்தனை கடம்பனை கார்த்திகைகளை தொழுது என்னுடைய படியை நான் தொடங்குகின்றேன். வேலெடுத்து கொடுத்தவன் வினைகளை அகற்றி விடுவானால முருகப்பெருமானை தொழுது பிறகு எதற்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லிடுவோம்.
ஹலோ, சுக்காம்பட்டியைச் சேர்ந்த டாஸ்மாக் ரவி அண்ணார் அவர்கள் ரூபாய் எனக்காக ஐம்பது அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். மற்றும் சுக்காம்பட்டியைச் சேர்ந்த ஜெயபால் மேஸ்திரி அன்பப்பா அவர்கள் எனக்கு ரூபாய் ஐம்பது அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய அன்பர்களுக்கு கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
சரவண பொய்கள் நீராடி துணை தந்தருளே முருகனிடம். சரவண பொய்கள் நீராடி துணை தந்தருளே முருகனிடம். இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன் அந்த மன்னவன் என்னருள் வரம் தந்தார்.
சரவண பொய்கையில் நீராடி ஒளி கண்டது நெஞ்சில் முருகனிடம்.
அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை அந்த அண்ணனும் தந்து வைத்தான் ஆறுதலை.
அவனிட கண்டே நான் அன்றிதலை அந்த அண்ணனை கண்டிவிட் ஆறுதலே.
இவனிடம் நான் கண்ட இன்பநிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை. ஓ
சரவண பொய்கையில் நீராடி உள்ளி கண்டது நெஞ்சில் முருகனிடம்.
நல்லவர் நல்லவரே உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
நல்லவர் நான் நல்லவரே எல் உள்ளமையாவையும் உள்ளவரே.
நல்ல இடம் நான் தேடி வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தார்.
சரவண பொய்கையில் நீராடி உன்னை
தந்தருள் முருகனிடம்
இரு கரம் நீட்டி.
வரம் கேட்டேன், அந்த மன்னவள் என்னருள் வரம் தந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் முருகனிடம் முருகனிடம் முருகனிடம். நன்றி நன்றி நன்றி. அண்ட பகிரண்டம் அனைத்தையும் காத்திரட்சிக்கும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரியை தினந்தொழுது பணியிருக்கும் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அன்னை மீனாட்சி தாய் மீனாட்சியின் கிருபையோடு தூங்கா நகரம் என்று சொல்லக்கூடிய மதுரையின் பதிலிருந்து இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தெய்வத்தினுடைய அருளை பெறணும் சொல்லி வெகு தொலைவிலிருந்து வந்திருந்தாலும் அதற்கு முன்கூட்டியே இந்த ஒட்டுமொத்த பக்தர்கள் எல்லாம் தன்னுடைய உழைப்பின் ஒரு சிறு பகுதியை தெய்வத்துக்காக செலவிட்டு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய வழிபாடு உலகத்தில் மிக மிக சாலச் சிறந்தது. அந்த வழிபாட்டுக்கு நிச்சயம் பலனும் உண்டு அப்படின்ற வழிபாட்டு நாங்களும் கலந்து கொண்டு இந்த அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்றதுக்காக வந்திருக்க வந்திருக்கோம். மதுரையில் மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சியா இருந்தாலும் ஒவ்வொரு ஊரிலையும் ஆதிபராசக்தி அம்சமாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்பாளுடைய அருளும் கிருபையும் கடாட்சமும் எல்லா மக்களுக்கும் கிடைக்கிறதோ மட்டும் இல்லாமல் நம்மளுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுனால ஆத்தாள வணங்கி அவளுடைய அருள் கிரகத்தை முழுமையாக பெறணும். அதனால ஆத்தா வணங்கிறவோமா?
அம்மா
ஆத்தா தாயே குரத்தியம்மா, தாய் மகமாயி காளியம்மா, மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆதிசிவன் தேவியரே, சமைத்தாய் சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், அந்த கண்ணபுர எல்லை விட்டு என்னமாணி கடுகு வர வேணுமடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம் மந்தேவி தஞ்ச குத்த என்னடி, அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம் மந்தேவி சஞ்ச குத்த என்னடி. அஞ்சு குணக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமன வந்தோரை காத்து நிற்கும் தேவி பம்பை காரியே, இந்த பம்பு ஏனடி? அடி பம்பை காரியே, உனக்கு பம்பு ஏனடி? அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி?
தாயே
அடி முத்தாளம் மண் தேவி செஞ்ச குத்த என்னடி? வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வெம்புரதை ஏறி வந்து வினையை தீர்க்கணும்.
தாயே அம்மா காளியாத்தா,
நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதை ஏறி வந்து தாயை காக்கணும். என் பம்பை தத்தங்கே களையோ கருமாரி, இந்த பானகம் ஒரு சிகளையோ பூமாரி, உள் மாளிகையில் மணிக்கதவும் இறக்க வேளையா.
ஏ முத்து முத்து மாறி
அடி இந்த சித்தி ஏனடி? அடி முத்தாளம் வந்தே சஞ்ச குத்த என்னடி?
தாயே,
வேப்பிலையில் உடையடி வைகையாறு சடையடி, சாம்புராணி வாசத்தோடு சங்கரி வாரனோ. நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதை ஏறி வந்து தாயை காக்கணும். என் பம்பை சத்தங்கே களையோ கருமாரி, இந்த பாடகம் ஒரு சிகளையோ பூமாரி, உள் மாளிகையில் மணிக்கதவு இறக்க வேளையா.
ஏ முத்து முத்து மாறி.
இந்த சித்தை என்னடி? அடி முத்தாளம் வந்தே விசந்த குத்த என்னடி? அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாறி, தஞ்சமன வந்தோரை காத்து நிற்கும் தேவி பம்பை காரியே, இந்த வம்பு ஏனடி? அடி பம்பை காரியே, உனக்கு வம்பு ஏனடி? அடி முத்து முத்து மாறி இந்த சித்தை ஏனடி? அடி முத்தாளம் வந்தே விசஞ்ச குத்த என்னடி? அடி முத்து முத்து மாறி இந்த சித்தி ஏனடி? அடி முத்தாளம் வந்தே விசஞ்ச குத்த என்னடி? ஆத்தா நன்றி நன்றி. ஆத்தாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். சக்தியை வணங்கினோம்னா கொஞ்சம் ஆக்ரோஷ.
சந்தோஷமா வணங்கினாதான், இல்லைன்னா சிவனேன்னு இருக்கணும் அப்படின்னு வாங்கல்ல. எந்த ஒரு ஜீவராசியும் ஒழுந்திருச்சு நடமாடணும்னா சக்தி என்பது இருந்தால்தான் நடமாட்டம், இல்லைன்னா நடமாட்டமே இல்லை.
அம்மா
அந்த மாதிரி இந்த இடத்துல எதற்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லணும்ல. விரசே விற்பன் சிலமன் காணவ குறவர் குற்றவர் எயினர் புள்ளர் காணக்க நடார் என்னும் எட்டு வகை இனத்தினருக்கும் ஒரே ஒரு தலைவனான என் தந்தையானவர் பாகுபாடு இல்லாது காத்தருது போல் முன்னோர்கள் வழிநிலை நான் முடந்து என்னுடைய மாதா பிதா சொல் தவறாது இந்த பாடலை பாராட்டி முருகன் அண்ணன் அவர்கள் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார். அன்பளிப்பு வழங்கிய அன்பு அண்ணனுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
வாழ்க வாழ்க.
அது மாதிரி சோழவள நாட்டின் ஒரு பகுதியான தொண்டை நாட்டிலிருந்து சின்ன கிராமமான சிற்றூர் அப்படின்ற இடத்திலிருந்து வள்ளியாகிய நான் இவ்விடத்திற்கு வந்திருக்கேன். எதற்காக அப்படின்னா, தாயில் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் எதுவும் இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்னு தகப்பனுடைய சொல்வழி கேட்டு காவல் பணி செய்வதற்காக வந்திருக்கேன். காவலை கொஞ்சம் பொறுமையா செய்யணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமை என்னும் நகை இணைந்து புகழ்ந்திட வேணும். அவையின் முதுமொழிக்கணங்க பதறாத காரியம் ஒரு நாளும் சிதறவே சிதறாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்னு அவசரத்தோட எதை ஒரு வேலையை பார்த்தாலும் வெற்றி என்பது கிடைக்காது, தேடுற பொருளும் என்பது கிடைக்காது. அப்ப நிதானம் என்பது தேவை.
பதறாம பதறாம எதுவாக இருந்தாலும்
ஆஹ் நிதானமா இருந்தா தான் நல்லா இருக்கு. வாழ்க்கையில வந்து நிதானத்தோடு இருக்கணும்ல.
இந்த என்னதான் சாப்பிட்டேன் இன்னும் நிதானம் தெரியலையே, நிதானமா வேணுங்க.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுல.
ஓ,
ஐந்து விரலும் ஒரே மாதிரியா இருக்குது?
அது மாதிரியா நாடகத்தை கெடுக்க அப்படி ஒரு ஆளா?
ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு விதமா. அதனால மனம் ஒரு குரங்கு, மனிதனுடைய மனம் ஒரு குரங்குன்னு மனசு அப்படித்தான் இருக்கு. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான மனசு. எல்லாரும் மனசும் ஒரே மாதிரி இருக்காது. உங்களுக்கு வந்து இப்ப வந்து உங்களுக்கு பிடிச்ச பாட்டு அவருக்கு பிடிக்காம இருக்கலாம், அவருக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, அது உண்மை. ஓ, பிடிக்காம இருக்கு.
இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அதனால பொறுமையாக வசந்தத்துல வைதீக காத்திருப்போமா? வசந்தத்தில் ஓர் நாள் இந்த மணவரை ஓர வைதேகி காத்திருந்தாளோ தேவி.
வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ,
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி.
வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு, மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு, மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண மேடை தேவர்
தேவர்கள் யாவரும் திருமண மேடை
இங்கு அமைத்ததை பார்த்திருந்தாலோ தேவி. திருமால் சிவன் மூவர் காவலி நின்றிருந்தாலோ தேவி.
வைதேகி காத்திருந்தானோ தேவி, வைதேகி காத்திருந்தானோ.
வசந்தத்தில் ஓர்
மணவரை ஓரு
வைதேகி காத்திருந்தாலோ
தேவி, வைதேகி காத்திருந்தானோ.
பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில், பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் மூவர் கொண்டு தந்தாரோ அங்கே. பொங்கும் மகிழ்வுடன் மங்கள நாளி, பொங்கும் மகிழ்வுடன் மங்கள நாளி இந்த மங்கை வாழ்த்த வந்தாரோ தேவி. சீருணந்த சீதனங்கள், சீருணந்த சீதனங்கள் சீதையை வாழ வைத்தாரோ தேவி.
வைதேகி காத்திருந்தானோ தேவி, வைதேகி காத்திருந்தானோ.
வசந்தத்தில்
மணவரை ஓரு
வைதேகி காத்திருந்தாலோ, வைதேகி காத்திருந்தாலோ, வைதேகி
தேவி, தேவி
இப்படி எல்லாம் மக்கள் எல்லாம் பொறுமையா, நன்றி நன்றிண்ணே, ரொம்ப சந்தோஷம். இப்படியெல்லாம் பொறுமையா மக்கள் வந்து நீங்க ரசிக்கிறதுனாலதான் அருமையான அமைப்பாக இருக்கிறது. அந்த மாதிரி காவல் பணியை செய்யணும்னா நம்ம மட்டும் காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? தோழிகளோடு போய் சேர்ந்து நந்தவனத்தை காவல் காக்கணும். அந்த மாதிரி எங்க அப்பா எப்படி எல்லாம் வளர்த்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஊர். ஏன்னா வளர்ற விதம் வளர்க்கிற விதம் ரெண்டு விதம் இருக்கிறது. இப்படித்தான் வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை இருக்கு. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு வாழ்ந்தோம்னா உண்மையில் நிச்சயமாக வெற்றி நிச்சயம் இல்லை. கோடு போட்டு வாழாதவன் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக ஒரு நாளும் அமையாது அப்படின்னு அந்த புறத்துல ராணியா நான் வளர்ந்திருக்கிறதுனால இந்த இடத்துல எனக்காக ராஜா இனிமே பிறப்பது கிடையாது. ஏற்கனவே பிறந்திருப்பாரு, இருந்துட்டால் பிறந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் தெரியும். தெரிஞ்சுனா அவர் வர்றட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ராணியாக காத்திருக்கிறேன். எப்படி அந்த புறத்துல ராணியா அஞ்சரையில வச்சு அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராசன், கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள்.
அந்த புறத்தில் ஒரு மகாராணி.
அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராசன், கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. பாவை இதழில் ரெண்டும் பாவை அமுதரசம் தேவை என அழைக்கும்.